Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முளைக்கட்டிய பாசிப்பருப்பில் மொறு மொறு மசால் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மொறு மொறு வடை செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். பொதுவாக முளைக்கட்டிய பாசிப்பருப்பில் கெட்ட கொழுப்பை குறைச்சிட்டு நல்ல கொழுப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி ரொம்பவே அதிகமாக இருக்குது. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது இந்த முளைக்கட்டிய பாசிப்பருப்பு வடையில். நல்ல மொறு மொறு மசால் வடை இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மசால் வடை செய்கிறதுக்கு முளைக்கட்டிய பாசிப்பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மசால் வடை முளைக்கட்டிய பாசிப்பருப்பில் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நார்மல் பாசிப்பருப்பை முளை கட்டாமலும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முளைக்கட்டிய பாசிப்பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு இருக்கணும் பாசிப்பருப்பு. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மைய அரைச்சி எடுக்க வேண்டாம். பாருங்கள், ஒன்று பாதியமாக இருக்க மாதிரி இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்காம முக்கியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இதோடவே ஒரு அரை கப் அளவுக்கு முழு உளுந்தை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முழு உளுந்தை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்தை ஊற வச்சிங்கன்னா ஊறி வந்த பிறகு அரை கப் அளவுக்கு உளுந்து சரியாக இருக்குங்க. நான் ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்தை ஊற வச்சுருக்கேன். இப்போ அரை கப் அளவுக்கு நான் மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரையாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒன்று பாதியமாக இருக்கணும். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக செரிமானத்துக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வடைக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கைகளெல்லாம் நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. எந்த அளவுக்கு பாசி பருப்பும் உளுந்தும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அரைக்கிறீங்களோ அந்தளவுக்கு வடை நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். வடை நல்லா இன்னும் மொறுமொறுன்னு வரணும்னா ஒரு டீஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. கடலை மாவு சேர்க்காமலும் நீங்கள் செய்யலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்ட பிறகு கையை நல்லா ஈரப்பதம் இருக்கிற மாதிரி லேசாக நனைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கைகளில் ஒட்டுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஈரப்பதம் இருக்கிற மாதிரி லேசாக நனைச்ச பிறகு இந்த மாதிரி எப்பவும் போல் வடை தட்டுற மாதிரி நல்லா கொஞ்சம் மெலிசாக தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா லேசாக மெலிசாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நல்லா வடை நல்லா மொறு மொறுன்னு வரும்.
பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த வடையை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்தாலும் வடை போட்ட உடனே சிவந்துடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் நார்மலான சூடு இருக்கும்போதே வடை இந்த மாதிரி பொறுமையாக போடுங்க. ரொம்ப ஓரமாக போட்டாலும் வடை கடாயில் ஒட்டிட்டு வராத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சைடில் ஓரமாக பொறுமையாக போடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா நுரைச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த நுரெல்லாம் லேசாக அடங்கிட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொறுமையாக திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் சிவக்கிற அளவுக்கு திருப்பி விட்டுட்டே இருங்க. ரொம்ப ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சாலும் வடைலாம் எண்ணெய் உறிஞ்ச ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா சிவக்கிற அளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இது நல்லா சிவந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை வெளியே எடுத்துடலாம். நல்லா டேஸ்டியான மொறு மொறு மசால் வடை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஆரோக்கியமான பாசிப்பருப்பு உளுத்தம்பருப்பு வடை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.